ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்தரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாய் கொடுத்து கொடுக்கும் பொருட்டு, அதாவது கொடுத்து என்றா இன்னும் கொடுக்கல ஆண்டவர், அதாவது ஈராக் தேசத்திலிருந்து ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து கானான் தேசத்தில் அவர் நடக்க பண்ணி இந்த தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தருவேன் என்று வாக்களிக்கிறார். அந்த காலத்திலே ஆபிரகாமோடு பேசும்படி வேறு ஒரு மனிதனை கர்த்தர் அனுப்பவில்லை, ஒரு தூதனையும் அனுப்பவில்லை. கர்த்தரே நேரடியாய் பேசுகிறவராய் ஆபிரகாமோடு இருக்கிறார். கர்த்தர் அந்த தேசத்தை கொடுக்கும்படி சொல்லிட்டு, உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார். ஒரு மனுஷன் அழைத்து வரல, ஒரு தூதன் அழைத்து வரல, அந்த காலத்துல ஒரு தீர்க்கதரிசியும் இவரோட இடைப்படுற அளவுக்கு இருக்கல. அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சொந்தரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான். அதாவது ஆபிரகாமுக்கு தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து சந்தேகம் வந்தது. சாத்தான் இந்த சந்தேகத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்து விசுவாசத்தை வஞ்சிக்க பார்த்தான். ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே தேவன் ஆபிரகாமை அழைத்து கொண்டு வந்து உடனே அந்த தேசத்தை கொடுக்காமலும் உடனே அவருக்கு பிள்ளையை கொடுக்காமலும் தேவன் அவரை நீண்ட நாட்கள் சோதனைகளுக்குள்ளே நடத்தி அதிலே அவர் உண்மையா இருக்கிறாரா, இந்த விசுவாசத்தில் அவர் இல்லாத போதும் விசுவாசிப்பாரா என்றதை தேவன் அறிய வேண்டியதா இருந்தது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது ஆபிரகாமை குறித்து, அவர் போகும்படி தேவன் சொன்ன இடம் இன்னதென்று அறியாமல், தான் போக வேண்டிய இடம் இன்னதென்று அறியாமல் கர்த்தர் சொன்னதினாலே விசுவாசத்தினாலே புறப்பட்டு போன ஒரு மனுஷன். எல்லாரும் போக வேண்டிய அட்ரஸ் எங்க, ஊரெங்கண்டு தான் கேட்பாங்க. ஆபிரகாமுக்கு அதெல்லாம் சொல்லலை. வீட்டை விட்டு வெளிக்கிட்டு நீ போகலாம் என்று தேவன் வாக்களித்தார். இன்றைய நாள்ல தேவனே முகமுகமாய் பேசுகிற சம்பவங்கள் மனிதனோடு மிக மிக குறைவானதாயும் அரிதானதாயும் இருக்கிறது. ஆனால் ஆபிரகாமோடோ தேவன் முகமுகமாய் பேசுகிறவரும் ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் என்கிற அளவுக்கு அந்த உறவு நீடித்தது. இந்த நேரத்தில் அவர் ஈராக் தேசம் என்கிற கல்தேயர் தேசத்துல இருந்து இவரை ஐப்ராத் நதியை கடக்க பண்ணி கானான் தேசமாகிய இஸ்ரேல் தேசத்துக்குள்ளே தேவன் கொண்டு வந்தார். கொண்டு வந்து இங்கே அவருக்கு பல காரியங்களை அவர் காட்டி, இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி வாக்களிக்கிறார். பாருங்க, ஒரு மனுஷன் இந்த வாக்கை கொடுக்கல, ஒரு தேவதூதன் கொடுக்கல, ஒரு தீர்க்கதரிசியோ அல்லது யாரோ ஒருவர் வந்து இதை சொல்லலை. சொன்னது தேவாதி தேவன். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவர்களுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவன் தான் இதை சொல்லி அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். ஏனென்றால் பூமி கர்த்தருடையது, மனுஷனுடையது கிடையாது. மனுஷன் கொஞ்ச நாள் இருந்துட்டு மரித்து மண்ணா மண்ணிலிருந்து வந்தபடியா மண்ணுக்கே போயிடுவான். ஆனால் தேவன் இந்த பூமியை உருவாக்கினார். இந்த பூமிக்கு சொந்தக்காரரே அவர்தான், ஒரிஜினல் சொந்தக்காரர் அவர். அன்மானா மக்கள் சொல்றாங்க, இது எங்கட பூமி, இது எங்கட காணி, இது எங்கட தோட்டம், இது எங்கட வீடு, நாங்க காசு கொடுத்து வாங்கினெல்லாம் சொல்லுவார்கள். ஆனா உண்மையான சொந்தக்காரர்கள் யாருன்னு கேட்டால் தேவாதி தேவன் தான். அவர்கிட்ட அவருடைய அவர் படைச்ச பூமியில இருந்து கொண்டு என்னுடைய நிலம் என்னுடைய தோட்டம் என்று சொல்ற அளவுக்கு மனிதனுக்கு அவ்வளவு தைரியம் வந்திருக்கிறது. ஆகவே இந்த ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார், இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன். ஆனால் ஆபிரகாமுக்கு ஒரு மனுஷன் சொல்லியிருந்தா, சாராள் மரித்த போது அது அடக்கம் பண்ணுவதற்கு அவருக்கு ஒரு கல்லறை தேவைப்பட்டது. அதற்காக ஏத்தின் புத்திரர்களோடு அவர் பேசி ஒரு ஒப்பந்தம் பண்ணி காசை கொடுத்து வாங்குறாரு. அதுல அவருக்கு சரியான நம்பிக்கை, இந்த கல்லறை அந்த பூமி எங்களுக்கு தான் சொந்தம், ஏனென்றா காசு கொடுத்து வாங்கியிருக்கிற கர்த்தர் காசு கொடுத்து இவர்கிட்ட காசு வாங்கிட்டு எழுதி கொடுக்கல பூமியை. ஆகவே அந்த வார்த்தையை, அந்த தேவாதி தேவன் சொல்ற வார்த்தையை நம்ப முடியாம போனார் விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாம். அவருக்குள்ள சந்தேகம் வந்தது. தேவன் ஆபிரகாமை விசுவாசத்துல வளர்த்தெடுக்க விரும்பினார். சாதாரணமா கண்ணை மூடிட்டு விசுவாசிக்கிற ஒரு குருட்டு விசுவாசத்துக்குள்ள ஆபிரகாமை தேவன் கொண்டு போக விரும்பல. சகலத்தை உணரவும் சோதித்து பார்க்கவும் சகலத்தையும் அறிந்து அதில் அந்த பிரச்சனையின் மத்தியிலே அவர் விசுவாசிப்பாரா என்கிறத பார்க்க தேவன் விரும்பினார். சாத்தானுக்கு தெரியும் ஒரு விசுவாசத்தின் தகப்பன் உருவாக போறார். அப்படி உருவாகினா ஒரு விசுவாசத்தின் சந்ததி வரும். அந்த சந்ததியை அழிக்கவோ வஞ்சிக்கவோ அது கூடாத காரியம். ஆகவே இப்பவே ஆரம்பத்திலேயே ஆபிரகாமை நாங்க வஞ்சித்து விட்டோம் விட்டோமானால் சாத்தான் கூட்டம் திரும்ப ஒருத்தன் எழும்ப முடியாம போய்விடும் என்று பிசாசு நினைத்து ஆபிரகாமுக்குள்ள சந்தேகத்தை கொண்டு வந்து விதைத்தான். ஆபிரகாம் அந்த சந்தேகத்துக்கு இடம் கொடுத்து அந்த சந்தேகத்தை தனக்குள்ள வளர வச்சு கர்த்தர் வந்து நேர்ல இருந்து சொல்ற, இதெல்லாம் உனக்கு தர்றேன் ஆபிரகாம். ஆபிரகாம் கேட்கிறார், சரி நீங்க தர்றேன்றீங்க, ஆனா அதனை பெற்றுக்கொள்ளுவேன் என்று எப்படி நான் அறிவேன் என்னும் போது ஆண்டவரை கவனிச்சு பாருங்க, அவருடைய முகம் ஒரு மாறி இருக்கும். அவரை வெட்கப்படுத்துற மாதிரி இருந்தது ஆபிரகாமுடைய பேச்சு. தேவனை உடைத்தது இருதயத்தை, தேவனை மனம் நொந்து போக பண்ணிட்டு மனஸ்தாபப்பட்ட இந்த மனுஷனை தேடி நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து அந்த நாட்டில இருந்தவனை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து இதை தர்றேன் என்று சொன்ன நான் எப்படி நம்புறது என்கிற ஒரு சாதாரண ஒரு மனுஷன் சொல்றத கூட கேள்வி கேட்கிற. ஒரு திருமணம் நடக்கும்போது பாருங்க, கணவன் மனைவியாய் இணைச்சு வைக்கும்போது கேட்பாங்க, இன்பத்திலையும் துன்பத்திலையும் உங்களை கணவனா மனைவி ஏற்றுங்க, ஓம் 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 என்று நூறு தரம் தலையாட்டுவாங்க. ஒரு மாசம் போனா சரி, அல்லது ஒரு வருஷம் போனா சரி, பிரச்சனைக்குள்ள. அப்ப அன்றைக்கு பாஸ்டருக்கு முன்னுக்கு சொன்னது என்ன, அது பாஸ்டருக்கு தானே சொன்னது. அப்ப தேவன் சாட்சியா இருக்கிறாருன்னு மறந்தோம். அப்ப தேவாதி தேவனுக்கு முன்ன, அதாவது ரெண்டு பேர், ஒரு ரெண்டு மனுஷன் கதைக்கும் போது, ஒரு ஆளை வெக்கப்படுத்தி ஒரு ஆள் கதைக்கும் போது அவருடைய முகம் மாறும், அவருடைய இருதயமுடையும், அவர் வெக்கப்பட்டு போவார். தேவன் இறங்கி வந்து இப்படி ஆபிரகாமோட பேசும்போது சாத்தானும் பார்த்து கொண்டு இருக்கிறான். உங்கால கர்த்தராகிய ஆண்டவரோடு ஆயிரம் ஆயிரம் கணக்கான தேவதூதர்களும் வந்திருக்கிறாங்க. எல்லாம் பெரும் கூட்டமா இருக்குது. அதுல கர்த்தர் வந்து சொல்றாரு, ஆபிரகாமே நான் உனக்கு இதை தர்றேன் என்று சொன்னோன்னே ஆண்டவர் என்ன தெரியுமா, ஆபிரகாம் ரொம்ப நன்றி ஆண்டவரே, மிகவும் சந்தோஷம், இந்த ஏழைக்கு இந்த பெரிய கிருபையை கொடுத்திரே என்று சொல்லி ஆபிரகாம் என்ன துதிப்பான், நான் பலி எனக்கு பலி செலுத்துவான்னு தேவன் நினைச்சிருப்பான். தேவதூதர்கள் என்ன நினைச்சிருப்பாங்க, தேவன் பரிசுத்த தூதர், ஓ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் ஆபிரகாமுக்கு கிடைக்குதே, கொடுத்து வச்ச மனுஷனப்பா என்று சொல்லி இருக்கும்போது சாத்தான் அங்கால நின்று சொல்றான், பாருங்களேன் நம்புறான் நான், அங்கால அவன் நிற்கிறான். அப்பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கேட்ட போது ஆபிரகாம் சொல்றார், அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்தரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன். இந்த பெரிய தேவன், தேவன் சொல்றார் ஆபிரகாமுக்கு ஆணையிடும் போது தன்னிலும் பெரியாள் ஒரு ஆள் கிடையாது. ஆகவே தன்னுடைய பேர்லே தானே ஆணையிட்டார் தேவன். அந்த பெரிய தேவனை பார்த்து ஒரு சந்தேகப்படுகிற மனுஷனுக்கு பேர் தான் விசுவாசத்தின் தகப்பன். தேவன் முன்னுக்கு இருந்து இன்றைய நாள்ல அநேக ஜனங்கள் கர்த்தரை பார்க்க முடியாதா என்று உபவாசம் இருக்கிறாங்க, தவிக்கிறாங்க. ஏசப்பா அவங்களோட முகத்தை பார்க்கும். எது ஏசப்பாவே நேர்ல வந்து நின்று ஆபிரகாமே உனக்கு தர்றேன்டா, அதை இப்படி நான் நம்புறேன் என்று கேட்கும்போது, நாங்கள் இப்படியாய் கர்த்தரோடு நடந்து கொள்ளும் போது தேவன் தன்னுடைய தூதர்களுக்கு முன்பாய் தலை குனிகிறார், வெட்கப்படுகிறார். பிசாசு அதை பார்த்து சிரிக்கிறான். ஆவிக்குரிய உலகம், சூப்பர் நேச்சுரல் வேர்ல்ட், ஆவிக்குரிய கண்கள் திறந்து எல்லாரும் அதை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருந்தது. யோபுட வாழ்க்கை இப்படித்தான் இருந்தது. ஆகவே ஆபிரகாம் இந்த இடத்திலே தவறினார். தேவனில் சந்தேகப்பட்டு ஒரு அடையாளத்தை அவர் கேட்டார். சத்துரு அதை நன்கு கவனித்தான். பிசாசு ஆபிரகாமை தாக்கிக் கொண்டே இருந்தான். பரலோகத்தின் தேவன் பூமிக்கு இறங்கி வந்தார் தன்னுடைய தூதர்களோட. ஆனால் ஆபிரகாம் அவரை வெட்கப்படுத்தி விட்டார். இப்பொழுது நாங்கள் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான். பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை. அப்பொழுது
ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், அதற்கு கர்த்தர் மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். ஆபிரகாம் அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்றுக்கொன்று எதிராக வைத்தான். பட்சிகளை அவன், அதாவது ஆபிரகாம் துண்டிக்கல. பாருங்க, தேவன் அங்க பக்கத்தில் இருக்கிறார். அவரோடு இறங்கி வந்த தேவதூத சேனை அங்காலே நிற்கிறது. சாத்தான் இன்னொரு பக்கம் தானும் தண்ட கூட்டத்தோட நிற்கிறான். ஆபிரகாம் ஒரு பலிபீடம் கட்டுகிறார். அந்த பலிபீடத்திலே இந்த மூன்று வயது கிடாரி, மூன்று வயது வெள்ளாடு, மூன்று வயது ஆட்டுக்கடாவை அவர் வெட்டி அதிலே அடுக்கி வைத்திருக்கிறார். இன்னும் அவர் அக்கினியை, நெருப்பை அதில் வைக்கவில்லை. புறா குஞ்சையும் புறாவையும் அவர் துண்டிக்கவில்லை. இந்த நேரத்தில் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாம் இந்த பலியை தேவன் கேட்டார். அந்த அடையாளத்தை நான் உனக்கு தர வேணுமானால் ஆபிரகாமே, நீ எனக்கு இந்த காரியத்தை பலி செலுத்த வேண்டும். அப்ப தேவனுக்கு பலி செலுத்தும்படி ஆபிரகாம் ஆயத்தமாகிறார். அதன் பிற்பாடு கவனித்து பாருங்கள், இந்த பலி தேவனுக்கு போயிட்டுதா பிசாசுக்கு போயிட்டுதான்றதை குறித்து வேதம் சொல்லுவதை சற்று கவனித்தால் நல்லமாயிருக்கும். ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிராமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது.
ஆபிரகாமுக்கு ஒரு கன நித்திரையின் ஆவி மூடியது. அவருக்கு பயமும் திகிலும் உள்ள ஒரு ஆவி பிடித்து கொண்டது. காரிருளின் ஆவியும் அவரை மூடிக்கொண்டது. சந்தேகத்தின் ஆவிக்கு இடம் கொடுத்ததால் ஆபிரகாம் இத்தனை ஆவிகளுக்கும் சொந்தக்காரராகி இத்தனை ஆவிகளும் சேர்ந்து அவர் செலுத்திய பலியின் மேல் இறங்கிற்று. நல்லா கவனிங்க, தேவன் அந்த பலியை பெற்றுக்கொள்வதற்காய், தனக்கு ஆபிரகாம் செலுத்தப்படுற பலியை பெற்றுக்கொள்வதற்காய் முன்னே நிற்கிறார். பக்கத்திலே அவரோடு வந்த தேவதூதர்கள் நிற்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் பிசாசும் அவனுடைய தூதர்களும் நிற்கிறார்கள். இங்கே ஆபிரகாம் தேவனுக்கு பலி செலுத்த வந்திருக்கிறார். தேவன் சொன்னபடி பலியை செலுத்திட்டு என்ன ஆயிட்டார்? இப்ப வேதம் சொல்லுகிறது, கவனித்து பாருங்கள். சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. தேவன் எப்பொழுது இவர் அக்கினியை கொளுத்தி இந்த பலி எனக்கு செலுத்துவார் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாம் நித்திரை கொண்டார். இந்த நாளில் சபைகளில் கவனித்து பாருங்க. ஆரா துதி நடக்கும், ஆராதனை நடக்கும். சில நேரம் பின் கதிரையிலிருந்து கொண்டு கொரட்டை சத்தம் வரும். இல்லாட்டி முன் சைட்டில் அல்லது ஏதோ ஒரு சைட்டில் இருந்து அப்படியே திடீரெண்டாப்புல கழுத்து முறிஞ்சு ஒரு ஆள் விழுறது போல சடைஞ்சு நித்திர மயக்கத்தில் விழுந்துருவாங்க. அதே மாதிரி அன்று ஆபிரகாம் என்ன செய்தாரோ அவருடைய சந்ததிகளும் விசுவாசத்தின் சந்ததிகளும் இதே வேலை தான் செய்கிறது. சில நேரம் பிரசங்க நேரம் வந்து இது மிகவும் அதிகமாக இருக்கும் துதி நேரத்தை விட.
பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கும்போது ஆங்காங்கே அபிஷேகத்தில் விழுறது போல நித்திரையில் அப்படியே விழுந்துருவாங்க. ஆபிரகாம் பலியை செலுத்தி விட்டு பலியை வைத்து விட்டு தேவன் அங்கே இருக்கிறார், பிசாசு அங்கே இருக்குது. அயந்த நித்திரையான ஆபிரகாமுக்கு அயந்த இந்த ஆதாமுக்கு அயந்த நித்திரை வந்தபோது அவருடைய விலா எலும்பெடுத்து ஏவாளை உருவாக்கின. இவருக்கு அயந்த நித்திரை வந்தது, யாரை உருவாக்குறது? இவரை வச்சு ஒன்றுமே உருவாக்க முடியல ஆண்டவருக்கு. இப்ப இவர் அயந்த நித்திரையில போயிட்டார். அயந்த நித்திரையில பண்ணா சாதாரண நித்திரை கிடையாது, ஒரு மயக்கம். ஊசி போட்டோன்னு ஒரு ஆள் ஆப்ரேஷனுக்கு மயங்கி போயிடுவாங்க. அப்பொழுது அந்த ஆளுக்கு அந்த உடம்பை வெட்டி அதுக்குள்ள ஆப்ரேட் பண்ணுவோம். அந்த நிலையை தாண்டிட்டார் ஆபிரகாம். தேவன் பார்த்து கொண்டு எப்ப ஆபிரகாம் எழும்பி எனக்கு பலி செலுத்துறது, எப்ப ஆபிரகாம் எழும்புவார் என்று தேவன் நிற்கிறார் பார்த்து கொண்டு. ஆபிரகாமுக்கு ஏற்கனவே சந்தேகமும் குழப்பமும், இதுல வேற ஆண்டவருக்கு பலி செலுத்த அவர் ஒரு அடையாளத்தை சொல்லி இதெல்லாம் நடக்கிற காரியமா என்ற மாதிரி ஒரு சந்தேகம் குழப்பம் அவருக்குள்ள பரிதவிக்க ஆரம்பித்தார். தேவன் எனக்கு முன்னே நிற்கிறார் என்ற ஒரு பயம் இல்லாமல் அவர் கன நித்திரை ஆயிட்டார். அயந்த நித்திரை, ஃபுல் நித்திரையாகி போயிட்டார். இப்ப ஆபிரகாம் கொரட்டை விடுறார் அப்படி என்று விடுறாருன்னு வச்சுக்கொள்ளுங்க. அவர் விட்டு கொண்டிருக்க தேவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அங்கால பரிசுத்த தூதர்கள் தேவனோடு வந்தவர்களும், அட ஆபிரகாம் பலி செலுத்துவான்னு அங்கே கிட்டாரை கொண்டு வந்தான், அதை கொண்டு வந்தேன், இதை கொண்டு வந்தோம், அடித்து பாடலாண்டு பார்த்தா கொரட்டை சத்தம் வருதே இந்த துதியில. ஆண்டவருக்கு செலுத்துற அந்த பலி இந்த நாட்கள்ல ஒரு துதி பலி, ஸ்தோத்திர பலி அடையாளமா இருக்கிறது. அங்க இப்படியான நிலையில இருக்குது. சாத்தானுக்கு ஒரே கொண்டாட்டம். ஆபிரகாமுக்கு ஒரு அயந்த நித்திரையை அனுப்பி பார்த்தார், அவ்வளவுதான், அவரை இனி எழும்ப மாட்டார். கர்த்தருக்கு பலியும் இல்லை, துதியும் இல்லை, இவருக்கு அடையாளமும் இல்லை. இனி ஆபிரகாமுடைய சரித்திரமே முடிந்ததென்ற மாதிரி பிசாசுக்கு ஒரு கொண்டாட்டமாய் அங்கே காணப்பட்டது. பாருங்க, ஒரு சந்தேகம் ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது பயம், திகிலின் ஆவி வருகிறது, கன நித்திரையின் ஆவி வருகிறது, காரிருளின் ஆவி மூடுகிறது. காரிருள் மூடுனா ஒன்றுமே தெரியாது என்ன நடக்குதுன்னு. இருள் இருட்டு அறைக்குள்ள ஒரு மனுஷன் லைட் இல்லாம இருக்கிறதுக்கு ஒப்பானது ஆபிரகாமுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆபிரகாம் அயந்த நித்திரை. ஆபிரகாம் துதிக்க வந்திருக்கிறார் தேவனுக்கு இந்த காலத்துப்படி பலி செலுத்த. ஆபிரகாம் துதி நடத்த வேண்டியவர் என்ன ஆயிட்டாரு? அப்படியே நித்திரை ஆயிட்டாரு. வந்திருக்கிற தூதர்கள் எல்லாரும் கவலைப்பட்டு இருக்கிறாங்க. சத்துரு கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த நேரத்துல ஒரு காரியம் நடக்கிறது, கவனித்து பாருங்கள். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பறவைகள் அந்த உடல்களின் மேல் இறங்கின, அவைகளை ஆபிராம் துரத்தினான். இப்போ
பாருங்க, தேவன் நிற்கிறார் என்று நான் உங்களுக்கு முதல் சொன்னேன். அவருக்கு பின்னால் அவருடைய தூதர்கள் இருக்கிறாங்க. இங்கால பிசாசு நிற்கிறான், அவன்ட தூதர்கள் அங்காலே நிற்கிறார்கள். இங்கே ஆபிரகாம் தாத்தா விசுவாசத்தின் தகப்பன் அயர்ந்த நித்திரையாகிவிட்டார். காரிருள் அவரை மூடிவிட்டது. பயமும் திகிலும் அவரை சூழ்ந்து கொண்டது. சந்தேகத்தில் டாப் லெவல் உச்சமான ஒரு சந்தேகம் என்றால் அது ஆபிரகாம கிட்ட தான் இருந்தது. இந்த மனுஷனை தான் தேவன் விசுவாசத்தின் தகப்பனாய் மாற்றினார். ஏன் எப்படி மாறினது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா இங்க கவனிங்க, ஆஹ் பலிபீடத்துல இந்த ஆடு மாடு எல்லாம் வெட்டி அவர் வச்சிட்டார். இப்பொழுது கவனிங்க, பறவைகள் அந்த உடல்களின் மேல் இறங்கின, அவைகளை ஆபிரகாம் துரத்தினான் என்று வருகிறது. நித்திரையானவர். இப்ப தேவனுடைய பலியை சாத்தான் சந்தேகத்தின் நிமித்தம் தன்னுடைய பலியாக எடுத்துக்கொண்டு சத்துரு கழுகாக இறங்கி பலியை சாப்பிட்டு தீட்டுப்படுத்தினான். பின்னர் ஆபிரகாம் பிசாசுகளை துரத்தினார். தீட்டுப்படுத்த முதல் அவரால் துரத்த முடியவில்லை. தேவன் தனக்கென்று பார்த்து கொண்டிருக்கிற அந்த பலியை ஆபிரகாம் நித்திரையாய் இப்படின்னா போன போது அங்கே இருக்கிற இந்த பறவைகள் வந்து இறங்கினது அந்த பலி மேல் என்று சொல்லப்படுகிறது. சாதாரண குருவி கிளி அல்ல இது. இதை மூல பாஷைகளுக்குள்ளால் ஆராய்ந்து வரும்போது, பல மொழிபெயர்ப்புக்குள்ளால் பார்க்கும்போது பிணம் சாப்பிடுகிற கழுகுகள் வந்து இறங்கினதாக சொல்லப்படுகிறது. இந்த பிணம் சாப்பிடுகிற கழுகுகள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நாலஞ்சு கழுகு வரமெண்டா ஒரு பெரிய ஜானையை கூட அப்படியே சாப்பிட்டுட்டு எலும்பை வச்சுட்டு அப்படியே வெறும் எலும்பு கூட வச்சுட்டு போயிடும். அப்படிப்பட்ட ராட்சத கழுகுகள் இவைகள். பிணம்தான் சாப்பிடும். இயேசு சொன்னார், பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும் என்று. அந்த கழுகுகள் இந்த பலியின் மேலே இறங்கின. அப்ப இங்கால பாருங்க, ஒரு கிடாரியை வெட்டி வச்சிருக்கிறார், நடுவால துண்டித்து. அங்கால ஒரு வெள்ளாட்டை வெட்டி வச்சிருக்கிறாரு, அங்கால வந்து இன்னொரு ஆட்டை வைத்திருக்கிறார். இந்த மூன்று மிருகத்தையும் வைத்துக் கொள்வோம் கற்பனையில வெட்டி வச்சிருக்கு. இந்த பிணந்தின்னி கழுகுகள் வந்து இறங்கிட்டு வைங்க. இப்ப பறவைகள் வந்து இறங்கிட்டு இறங்கினோன்னே அவைகள் என்ன செய்யும்? இப்ப நீங்க இந்த டிவி சேனல்கள் இதுகளில் பார்க்கும்போது சில ஆப்பிரிக்க பாலைவனங்கள்ல அல்லது ஆப்பிரிக்க பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெரிய கழுகு வந்து ஒரு ஆட்டையே தூக்கிட்டு போகுது. சில ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போகிறது. பெரிய பெரிய மலை பாம்புகளை தூக்கி கொண்டு போய் வச்சு கொத்தி சாப்பிடுது. அந்த அளவு பலமுள்ள பறவைகளாய் அது இருக்கிறது. அப்படிப்பட்ட பறவைகள் வந்து இவருடைய மூன்று வயது, வேதம் சொல்லுகிறது, மூன்று வயது கிடாரியும், மூன்று வயது கிடாரி என்பது மாடு, மூன்று அதாவது பசு மாடு, மூன்று வயசு பசு மாடு, மூன்று வயது வெள்ளாடு, மூன்று வயது ஆட்டுக்கடா.
இந்த மூண்டையும் பாருங்க, வந்து இறங்குனது ஒரு இருபது பறவையா இருந்தா ஒரு ஐம்பதா இருந்தா அப்படியே தூக்கி கொண்டு போயிரும் இல்லையா? அவ்வளவையும் சாப்பிடுகிறது. சாப்பிட்ட உடனே இவர் டக்குண்டு ஏய் வா போன்னு சொல்லி துரத்தி போட்டார். அப்ப அதெல்லாம் ஓடிட்டு, அப்ப பிசாசு கழுகை போல வருகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவனுக்கு செலுத்த வேண்டிய பலியை கவனியுங்கள், சபையின் ஆராதனையை கவனியுங்கள். சபையில் ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது நித்திரை கொண்டு விழுகிறவர்களை கவனியுங்கள். இது கன நித்திரையின் ஆவி. இவர்களுக்குள்ள சந்தேகம் இருக்கிறது நிமித்தம் பயமும் திகிலும் உள்ள ஆவி வந்து மூடுகிறது, காரிருள் மூடுகிறது. இது தேவனுடைய ஆலயம், நாங்க துதிக்க வேண்டும், அல்லது நாங்க ஸ்தோத்திரம் பண்ண வேணும், அல்லது இந்த நேரம் பிரசங்கம் போகிறது நாங்க கேட்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதபடிக்கு காரிருளின் ஆவி, ஸ்பிரிட் ஆஃப் டார்க்னஸ் அப்படியே அவங்கள மூடி விடுகிறது. அவர்கள் வேறொரு உலகத்துல சஞ்சரிக்கிறார்கள். திடீரென பிரசங்கம் ஆராதனை முடிஞ்ச உடனே தான், காணிக்கையும் முடிஞ்ச பிற்பாடு தான் அவங்க விழித்தெழும்புவாங்க. நல்ல சமாதானமா இருக்கிறது, நல்ல ஆறுதலா இருக்கு இன்றைக்கு சபைக்கு போனது என்று சொல்றது. ஏனென்றா பிரசங்கமும் கேட்டதில்லை, ஆஹ் தேவனை பாடி துதிச்சதும் இல்லை, அதனால அமைதியும் சமாதானம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றா பிரசங்கங்கள் குத்தி கிழிக்கிறதுனாலே. ஆகவே இந்த கடைசி காலத்துல வாழுகிறோம். நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு போய் நீங்க செலுத்துற பலிதான் அந்த துதி ஸ்தோத்திர பலிகள். அதை நன்றி ஆண்டவருக்கு சொல்லுகிறோம். உங்களோட வாழ்க்கையில செய்த நன்மைகள், சபைக்கு செய்த நன்மைகள், உங்களோட குடும்பத்துக்கு செய்த நன்மைகளை நினைத்து துதித்து நன்றி செலுத்துகிறோம். அந்த நேரத்துல சாத்தான் கவனமா இருக்கிறான். எப்படியாவது தேவனுக்கு இந்த துதி போயிடக்கூடாது, இந்த ஸ்தோத்திர பலி போயிடக்கூடாது, எப்படியாவது ஒரு பயத்தை கொடுப்போம், ஒரு சந்தேகத்தை கொடுப்போம், ஒரு கனநித்திரையை கொடுப்போம், அல்லது ஒரே அடியா கார்களால மூடி விடுவோம் என்று சொல்லி சபையை மூட அவன் முயற்சிக்கிறான். இதுதான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நடந்தது. ஆனாலும் எப்படியோ ஆபிரகாம கர்த்தர் எழுப்பி விட்டாருன்னு தெரியல. ஆபிரகாம் இப்பொழுது என்ன செய்கிறார்? அவர் இந்த பறவைகள் எல்லாம் துரத்திட்டார். எவ்வளவு சாப்பிட்டதுன்றதை குறித்து வேதம் சொல்லல. பறவைகள் இறங்கி அந்த பலியை முதலாவது சந்தேகம் இருந்தது நிமித்தம், பயமும் திகிலும் இருந்தது நிமித்தம், காரிருள் இருந்தது நிமித்தம், அயர்ந்த நித்திரை, அதாவது கன நித்திரையின் ஆவி அவரை மூடிக்கொண்டது நிமித்தம் ஒரு பகுதியை பிசாசு எடுத்துக்கொண்டார். நீங்க செலுத்துற பலி, துதி பலி, ஸ்தோத்திர பலி நூற்றுக்கு நூறு வீதம் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களிலும் போய் சேர வேண்டும். பிசாசு அதுல பங்கு கேட்க கூடாது. பிசாசுக்கு அதுல ஒரு துண்டும் கிடையாது. அவன் என்ன செய்தான்? தீங் அவன் திருடன், கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் அவன் வரான், அவன் பொல்லாங்கன். ஆகவே அவனுக்கு எங்கட வாழ்க்கையிலிருந்து ஒன்றுமில்லை. இயேசு சொன்னார், அவனை மிதிக்கவும் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவனை துரத்த ஆட்டுக்குட்டியானவராய் இயேசுவின் ரத்தத்தினால பிசாசை ஜெயிக்கும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு செலுத்துற பலியில, அந்த ஸ்தோத்திர பலியில, அந்த ஆராதனையில ஒற்று வீதம் கூட அவனுக்கு கொடுக்க கூடாது. இன்றைய நாள்ல சபைகளிலே பிசாசு வேட்டையாடுகிறான். இப்படிப்பட்ட கண்ணு நித்திரை உள்ளவர்கள், இப்படிப்பட்ட சந்தேகம் உள்ளவர்கள், இப்படிப்பட்ட காரிருளால மூடப்பட்டவர்கள் வந்து சபையில இருந்து நித்திரை கொண்டு விழுந்தெழும்புகிறார்கள். சிலர் வேதாகமத்தை கையில வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பிரசங்க நேரங்களிலே. திடீரென நித்திரையாகி அப்படியே வேதாகமம் கீழே விழுகிறது. அவங்க பாவிக்க கண்ணாடி அப்படியே கீழே விழுகிறது. துடித்து பதைத்து எழும்புகிறார்கள், ஒரு தரிசனம் கண்டது போல. ஆனா அவங்கள பார்த்தீங்கன்னா ஆவிக்குரியவர்களாய் ஒரு வேஷம் போடுவார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஆபிரகாமிட்ட இருந்தது. இதனால தேவனுக்கு செலுத்த வேண்டிய பலியை தேவனுக்கு முன்னே வந்து பிசாசு அந்த பலி மேல இறங்கி நின்று அந்த பலியை தீட்டுப்படுத்தி சாப்பிட்டு சாப்பிடுகிறான். இதை தேவன் பார்க்கிறார். அவருக்கு எவ்வளவு வேதனையா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கு எவ்வளவு கவலையா இருக்கும் சிந்தித்து பாருங்க. நீங்க செலுத்துற ஆராதனை தேவன் சமூகத்துல வந்து ஆலயத்துல அல்லது வீட்டுல நீங்க செய்கிற ஆராதனைகள் தேவனை எவ்வளவு வேதனைப்படுத்தும், துக்கப்படுத்தும். பிசாசு அந்த பலியை தனக்கு எடுத்து கொண்டா. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், என் துதியை நான் விக்கிரகங்களுக்கு கொடேன். ஆண்டவர் சொன்னார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னார். பிசாசுக்கு அல்ல அது. ஆகவே ஆண்டவருக்குரியதை நீங்க செய்கிற தவறுகள் நிமித்தம் பிசாசு உரிமை கோருகிறான். ஆதலால் இனிமேல் நீங்கள் அப்படி செய்யாதபடி உங்களை காக்க கடவீர்கள். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்ளுகிறான். அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன்.
அவன் விதைக்கையில் சில விதை வழி அருகே விழுந்தது, பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. அந்த பறவைகள் பொல்லாங்கன் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆபிரகாமுடைய பலி மேல் இறங்கியதும் பறவையாகிய பொல்லாங்கனாகிய சாத்தான் தான் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமா நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். வசனம் விதைக்கப்படுகிறது. ஒருவன் வசனத்தை விதைக்கையில் வசனம், இந்த வசனம் வழி அருகே விழும்போது பிசாசு பறவையாக வந்து அதை பொறுக்கிக் கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப வசனங்களை தேவ ஜனங்கள் இன்றைக்கு பொறுக்கி எடுப்பது குறைவு. இது குத்துது, கிழிக்குது, முடங்குது, இது எனக்கு வருது, அவருக்கு வருகுது, இதெல்லாம் பிரசங்கமாண்டு கேட்கிற ஜனங்கள் மத்தியில பிசாசு தேவ வசனத்தை பொறுக்க ஓடி வர்றான். தேவ ஜனங்களோ அதை மிதித்து போட்டு போகிற ஜனங்களா இருக்கிறார்கள். பிரசங்கம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, வார்த்தை பிழை, அது பிழை என்று சொல்லி ஜனம் சாத்தானை விட மிக கேவலமான நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரசங்கம் பண்ணுனா அதுக்கு நூறு குற்றச்சாட்டு சொல்லும்படி நூறு குட்டி சாத்தான பிசாசு அனுப்பி வச்சிருக்கிறான். அது யாருக்குள்ளன்னா அந்த பிரசங்கத்தை கேட்கிற ஜனத்துக்குள்ள இருக்கிறது. அந்த ஆவிகள் குற்றப்படுத்துகிறது. குற்றப்படுத்தி இவங்க குற்றப்படுத்தணும்னா அந்த வசனத்தை பிசாசு பொறுக்கி கொண்டு அவன் போயிடுவான். வசனம் பொறுக்கிறதுல பிசாசு ஒரு பெரிய பொறுக்கி.
ஆகவே நீங்க தேவனுடைய வார்த்தை வேதாகமத்தில் இருக்கிற வசனமானால் அதை நீங்க பொறுக்கி எடுக்கணும். வேதம் சொல்லுகிறது, தேவன் மன்னாவை பூமியிலே அந்நாட்களிலே போட்டார். அந்த மன்னாவை அவர்கள் பொறுக்கி எடுக்கும்படி தேவன் சொன்னார். ஒரு மனிதன் பிரயாசப்பட்டு பிரசங்கத்துல வருகிற அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவன் அதை வைத்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை செய்து கொள்ள முடியும். ஆகவே பிசாசு பறவை ஒப்பிடப்படுகிறது. இங்கே ஓசியா எட்டு ஒன்றை வாசிக்க கேட்போம்.
உன் வாயிலே எக்காளத்தை வை, அவர்கள் என் உடன்படிக்கையை மீறி என் நியாய பிரமாணத்துக்கு விரோதமாக துரோகம் பண்ணினபடியினால் கர்த்தருடைய வீட்டின் மேல் சத்துரு கழுகை போல் பறந்து வருகிறான்.
அப்ப பிசாசு கழுக போல தேவனுடைய வீட்டுக்கு மேல பறந்து வர்றான். ஏன் தேவனுடைய சபைக்குள்ள, தேவனுடைய ஆலயத்துக்குள்ள பிசாசு ஏன் வர்றான்? ஜனங்கள் தேவனுடைய உடன்படிக்கையை மீறார்கள். பலி செலுத்தும் போது, அதை துதி செலுத்தும் போது அது தேவனுக்குரியது. அது நித்திர கொள்ற ஸ்தலம் அல்ல. அது நித்திர கொள்றதுக்கு சில பேர் சொல்றாங்க, அவங்க வேலை வேலைக்கு போயிட்டு வந்து களைச்சு வந்து அவங்க நித்திர கொள்றாங்க. அது வீட்டுல, சபையில அது நித்திர கொள்றதுக்கான ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு இடம் கிடையாது. தேவனை துதித்து ஆராதிக்க வேண்டிய ஒரு இடம். பலவீனமாய் இருந்தாலும் தேவனுடைய கிருபை அந்த நேரங்கள்ல உங்களுக்கு களைப்பா இருந்தாலும் துதிக்க ஸ்தோத்தரிக்க, உங்களால் நின்று துதிக்க முடியாவிட்டாலும் இருந்து துதிக்கத்தக்கதாய் ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஆனால் பிசாசுக்கு ஒருபோதும் உங்களோட துதியை விட்டு கொடுக்க கூடாது. அவன் பறிக்கவோ அதை தீட்டுப்படுத்தவோ அதை வஞ்சிக்கவோ நீங்க இடம் கொடுக்க கூடாது. ஆகவே இங்கே சொல்லப்படுகிறது, எப்பொழுது பலி செலுத்துறது ஒரு உடன்படிக்கையா இருக்கிறது. ஆண்டவரே, நான் எப்படி அதனை அறிஞ்சு கொள்ளுவேன், எனக்கு நீங்க இந்த இதை தருவீங்க என்று சொல்லி ஆபிரகாம் கேட்கிறார். அதுக்குத்தான் ஆண்டவர் இந்த பலியை செலுத்த சொன்னாரு. இந்த பலியை செலுத்தும் போது தேவனுடைய பலியை பிசாசு வந்து கொஞ்சம் சாப்பிட்டு போயிட்டுது. பார்த்தார் ஆண்டவர், இன்னும் போனா பெரிய பிரச்சனை ஆயிரும் என்று அக்கினியை கடந்து போக பண்ணினார். கடைசியா ஆபிரகாம் செய்ய முடியாம போன காரியத்தை ஆபிரகாம் அந்த அக்கினியை நெருப்பை கொளுத்தி அந்த பலியை தேவனுக்கு தகன பலியாய் செலுத்தி இருக்க வேண்டும். ஆபிரகாமோ அதை செய்யாதனால வேதம் சொல்லுகிறது, தேவனே தன்னுடைய அக்கினியை அனுப்பி இந்த பலியை எரித்து தனக்கென்று எடுத்துக்கொண்டார். சாத்தான் எவ்வளவாய் தேவனை வெக்கப்படுத்துறான் பாருங்க. ஆபிரகாமுக்கு இது விடிஞ்சதும் தெரியல, இரவானதும் தெரியாத அளவுக்கு ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரையிலிருந்து இன்னும் அவர் சரியாய் சுதாகரித்து கொள்ளல. அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு வாக்களிக்கிறார், இப்படி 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 நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லி. இன்றைய நாளில் தேவனுடைய பிள்ளைகளே, சந்தேகம் வரும்போது ஆராதனையில, ஜெபத்தில, துதியில, பிரசங்க நேரத்தில அது சாத்தான வரவழைத்து விடும். நீங்க செய்கிற துதி, நீங்க செலுத்துற அஹ், ஸ்தோத்திரங்கள், நீங்க பண்ற விண்ணப்பங்கள், நீங்க கேட்கிற பிரசங்கங்கள், நீங்க போதிக்கிற பிரசங்கங்கள் பிரயோஜனமற்றதாகிவிடும். ஆதலால் ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பி இந்த காரியங்களை நீங்கள் சீர்படுத்தி செய்யும்படியாய் ஆண்டவருடைய வசனம் இன்றைய நாளில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆமென். ஆகவே இந்த செய்தியை கேட்டு உங்களுக்காய் நான் செபிக்க விரும்புகிறேன். நீங்களும் விரும்பினால் என்னோடு இணைந்து செபியுங்கள். மகா கிருபையும் இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே இந்த துதி ஆராதனைகள்ல, சப ஆராதனைகள்ல இருக்கிற அசதிகள், கன நித்திரைகள், காரிருள் மூடுற காரியங்கள், பயம், திகில், சந்தேகத்தின் காரியங்களை இயேசுவின் நாமத்துல கடிந்து கட்டி வெளியேற்றுகிறேன். அவர்களுக்கு தெளிந்த புத்தி உண்டாகும்படி செபிக்கிறேன். ஆவியானவர் அற்புதமாய் போதித்ததற்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இயேசுவின் ரத்தத்துக்குள்ளால மூடி காக்கப்படுவார்களாக. இவர்கள் இனிமேல் செலுத்துகிற துதி ஸ்தோத்திர பலி ஆராதனைகளில பிசாசுக்கு இடம் இல்லாதபடி தேவனுக்கு மாத்திரமே அந்த துதி ஸ்தோத்திர பலி போய் சேரவும், தேவனை வெக்கப்படுத்தி விடாதபடி இந்த பிள்ளைகள் தேவனை மாத்திரம் மகிமைப்படுத்தவும் சாத்தானை வெக்கப்படுத்தவும் தக்கதாய் கர்த்தர் இவர்களை பலப்படுத்தும்படி செபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதுக்காய் கோடி கோடி நன்றி தேவனே. எல்லா துதி கன மகிமை யாவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்கள் பிதாவாகிய தேவனே உங்கள் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன், அவருடைய வாழ்க்கையில் இந்த சந்தேகம் எவ்வளவு தூரம் தேவனை வெட்கப்படுத்தியது என்றதை கவனித்து உங்களோட வாழ்க்கையை சரி செய்ய கடவீர்கள். ஆமேன்.